அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய வீணா ஒரு வீணை கதையின் தொடர்ச்சி. வீணாவின் அறைக்குள் மீண்டும் கதவை தள்ளிக்கொண்டு நின்றான் நரேந்திரன். வீட்டின் தலைவிக்கு இப்பொழுது வேலை நிறைய இருக்குன்னு தெரியுமா? போலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பதில் ஒரு லாபமும் இல்லை என்றான் அதிகாரத் தோரணையில். கண்களை துடைத்து கொண்டு வீணா எழுந்தாள். கட்டுப்படுத்த முடியாத ஒரு அடங்காப்பிடாரியான மகனா இவருக்கு? எண்ணியபடி உள்ளே பொங்கி எழுந்த கோபத்தை வெளிக்காட்டாது என்ன செய்யணும் சொல்லு என்றாள் சன்னமான குரலில். சென்னையில் இத்தனை பள்ளிக்கூடங்கள் இருந்தும் அப்பா தமது நடவடிக்கைகளை மகள் கண்டுகொள்ளாமல் இருக்க நிர்மலாவை உதகையில் ஒரு ஆங்கில பள்ளியில் படிக்க அனுப்பியிருக்கிறார். அவள் அங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாள். அவளுக்கு உதகையில் வசிக்கும் என் ஒன்றுவிட்ட மாமாவும் மாமியும் தான் பாதுகாவலர்கள். மாமாவை தொலைபேசியில் அழைத்து தக்க செய்தியை சொல்லி நிர்மலாவை பள்ளியிலிருந்து காரில் அழைத்து வர சொல்லப் போகிறேன். மற்ற உறவினர்களுக்கும் செய்தியை சொல்ல வேண்டும். ஈமச்சடங்குகளை பற்றி கவனிக்க வேண்டும். உன் அப்பாவை தவிர எனக்கு உங்கள் உறவினர் யாரையும் தெரியாது. வியாபாரத்தில் நீயும் ஒரு பங்குதாரர். அதனால் கம்பெனி நிர்வாகம், அலுவலகத்தில் வேலை எதுவும் தேவைக்கு மேல் தடைபடாமல் பார்த்துக்கொள். மற்ற காரியங்களையும் நீதான் எடுத்து செய்யணும். ஏனென்றால் நீ அவருடைய ஒரே மகன். நான் இப்பொழுது ஒரு விதவை என்றாள் சிறிது சீற்றத்துடன். மேலே தர்க்கிக்க மனமின்றி அவன் வெளியேறிவிட்டான். கொஞ்ச நேரத்தில் அந்த பங்களாவிற்குள் கூட்டம் நிரம்பி வழியத் தொடங்கியது. கருணாகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அலுவலகமும் தொழிற்சாலையும் மூடப்பட்டுவிட்டன. ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் பார்வைக்காக அவரது உடல் கீழே இருந்த வரவேற்பு அறைக்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. மலர் மாலைகளும் வளையங்களும் உடல் முழுவதும் குவிய உதகையிலிருந்து வரப்போகும் செல்ல மகளுக்காக உடல் காத்திருந்தது. பிற்பகலில் வீணாவின் சித்தி அலமேலு தன் மகள் மகன் இருவருடன் அலறி புடத்தி கொண்டு வந்தாள். எனக்கு யாரும் சொல்லி அனுப்பவில்லையே. பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னதை கேட்டுதான் ஓடோடி வந்திருக்க. இது நியாயமா? நான் இந்த வீட்டின் சம்மந்தி இல்லையா? சித்தி அழுது கொண்டே வீணாவை இறுக கட்டி கொண்டு குலுங்கினாள். உதகையிலிருந்து வந்த நிர்மலாவும் மாமி மாமனும் காரிலிருந்து இறங்கிய போது உறவினர் பட்டாளம் பெரும் குரலில் ஓலமிட்டது. வழிநெடுகிலும் அழுது அழுது நிர்மலாவின் கண்கள் சிவந்து வீங்கி முகம் உப்பியிருந்தது. பள்ளி சீருடையை மாற்ற நேரமின்றி அப்படியே புறப்பட்டு வந்திருந்தாள். 13 வயது சிறுமி என்று கேள்விப்பட்டிருந்தாள். ஓட்டத்திலே சற்று கூடுதலான வயது போன்ற தோற்றம், அப்பாவை போன்ற சாயல், பிடிவாதத்தை உணர்த்தும் கொஞ்சம் நிமிர்ந்த மூக்கு. எல்லோருடைய கவனமும் உள்ளே நுழைந்த அந்த பெண் மீதுதான் தாவியது. தந்தையின் உடலை பார்த்துவிட்டு அப்பா என்று கிரீச்சிட்டு கத்திய நிர்மலாவின் கண்கள் அருகில் கூனி குறுகி உட்கார்ந்திருந்த வீணாவை வெறுப்புடன் விழித்தன. அவளை அசட்டை செய்துவிட்டு ஓடிச் சென்று அண்ணன் கழுத்தை கட்டி கொண்டு கதறினாள். ஏதாவது நினைச்சுக்க போறாங்க, கொஞ்சம் அழறாப்புல போக்கு காட்டு.
மெல்லிய குரலில் சின்னம்மா அலமேலு காதில் கிசுகிசுத்த போது வீணாவுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்கள் சித்தி, நீங்கள் ஏன் அழணும்? பெத்த பெண்ணும் பிள்ளையும் அழ வேண்டியவர்கள். நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருங்கள், அடிக்குரலில் அதட்டினாள். சின்னம்மா அலமேலுவுக்கு திகைப்பாக இருந்தது. தனது அதிகாரத்தின் கீழ் வீட்டில் வசித்த போது வீணா எப்படி இருந்தாள்? ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டாள். போட்ட சோற்றை தின்றுவிட்டு கொடுத்ததை எடுத்துக்கொண்டு அலுவலகம் சென்று விடுவாள். மாத இறுதியில் வாங்கும் சம்பளத்தை அப்படியே கொண்டு வந்து அவள் கையில் தந்து விடுவாள். சின்னம்மாவுக்கு அடங்கி ஒடுங்கி இருந்தவள் இப்பொழுது திடீர் பணக்காரியாகிவிட்டதால் திமிராக பேசுகிறாளே. அலமேலு அதிர்ந்து போய் மௌனமாகிவிட்டாள். காரியங்கள் நடந்தேறிய பின்னர் பந்தி போஜனம் முடிந்ததும் எல்லோரும் கிளம்பிவிட்டனர். வீடு வெறிச்சென்று பயங்கர அமைதியில் மூழ்கி கிடந்தது. தனது அறையில் ஈரத்தலையை உலர்த்தி கொண்டு உட்கார்ந்திருந்த வீணாவிடம் அலமேலு வந்தாள். ஐயோ, உன் பொட்டும் பூவும் போய் உன்னை இந்த நிலையில் பார்க்க வச்சிட்டாரே கடவுள். மனம் ரொம்ப வேதனைப்படுதம்மா. கண்ணீரை உகுந்தபடி எதிரே வந்து அமர்ந்து கொண்டாள். உங்கள் மருமகன் கல்யாணத்துக்கு முந்தையே உங்களுக்கு தர வேண்டியதையெல்லாம் தந்து விட்டார். அவர் பெத்த பிள்ளையும் பெண்ணும் வந்து விட்டாங்க. அதனால் நீங்கள் உடனே புறப்பட்டு வீட்டுக்கு போறதுதான் நல்லது என்றாள் வீணா கடுமையாக. மேற்கொண்டு காரியங்கள் இருக்கே. பிறந்த வீட்டிலிருந்து உனக்கு ஆதரவாக நான் கூட தங்கியிருப்பதுதானே முறை. பிறந்த வீட்டில் எனக்கு என் தந்தைக்கு பிறகு யாரும் இல்லை. அங்கே உங்களிடம் பட்ட துன்பம் எல்லாம் போதும். இந்த இறந்த வீட்டில் வந்து உங்கள் அதிகாரத்தை காட்ட நினைக்காதீங்க. அவர் மகன் கண்டபடி பேசி கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிடுவான். அதுக்கு முன்னாடி கௌரவமாக நீங்களாக கிளம்பி போய்விடுங்கள் எச்சரித்தாள். அலமேலு பேய் அறைந்தவள் போல் திகிலுடன் இருந்தாள். வீணா, எங்கள் வருங்காலம் எல்லாம் உன் கையில் தானே இருக்கு. அதை மறந்து இப்படி கடுமையா பேசுறது நியாயமா? திணறினான். என் வருங்காலமே எனக்கு தெரியாத நிலையில் இருக்கு. உங்கள் வருங்காலத்தை பற்றி நான் என்ன செய்ய முடியும்? கல்யாணம் செய்து கொடுத்த பின் மருமகன் வீட்டில் மரியாதையையும் உதவிகளையும் எதிர்பார்ப்பது தவறுன்னு தெரிஞ்சவங்களாச்சே. சீக்கிரம் புறப்படுங்க என்றாள் எரிச்சலுடன். நிர்மலா விக்கி அழுது கொண்டு படுக்கை மீது கிடந்தாள். அவளை உட்கார வைத்து அவளது கண்ணீரை துடைக்க முற்பட்டாள் வீணா. வீணாவை பார்த்ததும் அந்த சிறுமி கொலை செய்யப்பட்டவள் போல வீறிட்டாள். அதை கேட்ட அண்ணனும் மாமியும் பதறிக்கொண்டு ஓடி வந்தனர். என் அப்பாவை கொன்னது போதாதுன்னு என்னையும் கொல்ல பாக்குறாங்க. இவங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கவில்லை என்று கூச்சலிட்ட நிர்மலாவை அழைத்து சமாதானப்படுத்தினான் நரேந்திரன். பிறகு வீணாவை நோக்கினான். உங்களை கண்டால் அவளுக்கு ஆகவில்லை, அது உங்களுக்கு புரியவில்லையா? கொஞ்சம் ஒதுங்கி கொண்டு எங்களை வாழ விடுங்கள் சீறினான் நரேந்திரன். அப்பா ஒரு கடிதம் கூட போடாமல் திடீரென்று கல்யாணம் செய்து கொண்டு செத்தும் போய்விட்டார் என்பது குழந்தைக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்கு. நீ படித்தவள் தானே, கொஞ்சம் புரிந்து கொண்டு குழந்தையின் மனம் ஒரு அமைதிக்கு வரும் வரை கண்டுக்காமல் இருக்கக்கூடாதா? உன் உரிமை எங்கே ஓடி போய்விடும்?
உரிய காலத்தில் வீடு சொத்து எல்லாம் உன் கைக்கு வந்துவிடும். அதுக்குள்ள என்ன அவசரம்? ரொம்ப ஆதங்கப்படுகிறவள் மாதிரி குழந்தைகிட்ட உன் அன்பை காட்ட வந்துட்டியே. ஊட்டியிலிருந்து வந்த மாமி நாக்கால் ஈட்டியால் நெஞ்சை குத்தினாள். வீணா ஒடுங்கி போய் தனது அறைக்குள் வந்தபோது பழனி ஒரு கையில் காஃபி டம்ளருடன் காத்திருப்பதை கண்டாள். அழாதீங்கம்மா, இனி நீங்கள் தைரியமாக இருக்கணும். இந்த பழனி இருக்கிற வரை கவலைப்படாதீங்க. எத்தனை பேர் இந்த வீட்டில் உங்களை எதிர்த்து நின்றாலும் நான் உங்கள் பக்கம் இருந்து உயிர் கொடுப்பேன். எனக்காக இந்த காஃபியை சாப்பிடுங்கம்மா, உடம்புக்கு தெம்பு தேவை என்றபடி குழைவாக பேசி டம்ளரை நீட்டினான். கண்களில் பெருகிய கண்ணீரை சமாளித்துக் கொண்டு நன்றியுடன் டம்ளரை வாங்கி ஒரே மூச்சில் காஃபியை குடித்தாள். அத்துடன் மனதில் ஒரு புது தெம்பு பிறந்ததையும் உணர்ந்தாள். இறந்தவரின் காரியங்கள் துரிதமாக நடந்து முடிந்தன. ஆண்டின் இறுதித் தேர்வு வரை நிர்மலா உதகை பள்ளியிலேயே கல்வியை தொடர வேண்டியிருந்தது. நிர்மலாவை தாங்களே பள்ளிக்கூடத்தில் பத்திரமாக கொண்டு வந்து ஒப்படைப்பதாக சொல்லி அழைத்து வந்தோம். இனிமேல் தாமதிக்க முடியாது, ஊருக்கு புறப்படுகிறோம். பட்டும் படாமலும் விடைபெற்று கொண்டாள் மாமி. அடுத்த ஆண்டிலிருந்து அந்த சிரமம் உங்களுக்கு இருக்காது. நிர்மலாவை இங்கேயே படிக்க வைக்க ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்த நரேந்திரன் வீணாவை வெட்டி விடுவது போல பார்த்தான். நிர்மலா ஊருக்கு கிளம்பினாள். வீட்டு வேலைக்காரியிலிருந்து தோட்டக்காரன் வரை எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டாள். வேண்டுமென்றே வீணாவிடம் எதுவும் பேசாது மடமடவென்று வராந்தாவை தாண்டி வாயிலில் நின்ற காரில் ஏறிக்கொண்டாள். அந்த ஏமாற்றத்தை வெளிக்காட்டாது விடை கொடுத்துவிட்டு தனது அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள் வீணா. நரேந்திரன் கம்பெனி காரியங்களை கவனிக்க தினமும் காலையிலேயே புறப்பட்டு சென்று விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். அவள் கீழே இறங்கி வரும் வரை காத்திராது தானே சாப்பிட்டுவிட்டு அசட்டையாக அவன் வெளியேறுவதைக் கண்டு அவள் உள்ளம் கொதித்தாள். இப்போது அந்த வீட்டுக்கு அவள் சொந்தக்காரி. ஆனாலும் தன்னால் அவளை அணு அணுவாக அவமானப்படுத்தி துயரத்தில் துவளச் செய்யும் என்பதை அவன் செயலாக்கி கொண்டிருந்தான். பழனி தவிர மற்ற வேலையாட்கள் கூட அவளிடம் அசட்டையாக இருந்தனர். இந்நிலையை நீடிக்க விட்டால்? அன்று காலை கருணாகரனின் அந்தரங்க காரியதரிசி சுந்தரம் ஒரு கட்டு ஃபைல்களுடன் வீணாவை காண வந்திருந்தார். நடுத்தர வயதை தாண்டிவிட்ட தோற்றம், வத்தலான உடல் அமைப்பு, நரை பரவிய முடி, வயதுக்கு மீறி மிகச் சுருக்கங்களுடன் உட்கார்ந்திருந்த அவரை கண்டதுமே வீணா புரிந்து கொண்டு விட்டாள். அந்தரங்க காரியதரிசியான அவருக்கு கருணாகரனது அந்தரங்கம் அத்தனையும் தெரிந்துதான் இருந்தது. கருணாகரனின் அலுவலகத்தில் கணக்கர் வேலைக்கு அமர்த்தப்பட்ட வீணாவை பார்த்ததுமே அவர் மனதில் ஒரு நெருடல் ஏற்பட்டது உண்மை. துடைத்து வைத்த தங்கச் சிலை போல இருக்கும் அந்த பெண் மீது முதலாளியின் கண்கள் பட்டுவிட்டால்? கருணாகரனுக்கு பெண் சபலம் அதிகம் என்பதை அலுவலகமே அறியும். ஆனால் முதலாளிக்கு புத்தி சொல்ல யாருக்கும் தகுதியும் இல்லை, துணிவும் இல்லை. ஆனால் பெண்ணுக்கு எச்சரிக்கை செய்ய இயலுமே. வீணா அங்கு வேலையில் சேர்ந்த உடனேயே ஒரு நாள் யாரும் அருகில் இல்லாத சமயம் அவளது மேஜை அருகே வந்தார் சுந்தரம்.
தம்மை சற்றென்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். முதலாளிக்கு அனுப்ப வேண்டிய கடிதங்களை பையன் வசம் கொடுத்து அனுப்புமா? நீ நேரில் எடுத்துட்டு போக தேவையில்லை. இங்கே யாரிடமும் பேச்சு வச்சுக்காதே, மெல்லிய குரலில் சொன்னார். வீணா திடுக்கிட்டு வியப்புடன் விழித்ததை கவனித்தார். அவருக்கு குழந்தை என்ற பந்தம் கிடையாது. அதனாலோ என்னவோ கபடமற்ற அவளது முகத்தை பார்த்ததுமே அவர் மனம் கரைந்து போய்விட்டார். அன்று மலர்ந்த மலர் போல அழகாக இருக்கும் வீணாவை தன் காலடியில் போட்டு கருணாகரன் மிதித்துவிடக்கூடாது. எத்தனையோ முறை அவர் தமக்குள் கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். ஆனால் நடந்தது வேறு. கருணாகரன் மிதிக்கவில்லை, மனைவியாக்கி கொண்டார். இருந்தும் என்ன பயன்? ஒரு நாள் கூட கணவருடன் வாழாது விதவை பட்டத்துடன் அந்த பெரிய பங்களாவில் இப்பொழுது அவள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள். பழனி வந்து அழைத்ததை கேட்டு அறையிலிருந்து இறங்கி வந்து முன்னறையில் அவர் எதிரே உள்ள இருக்கையில் அமர்ந்தாள் வீணா. மெல்லிய பச்சை வண்ண நூல் சேலையும் காதுகளில் முத்துத்தோடும் வெறும் நெற்றியும் வெள்ளை ரவிக்கையுமாக காணப்பட்ட அவளை பார்க்க அவருக்கு வேதனையாக இருந்தது. இந்த ஃபைல்களில் உள்ள சில கடிதங்களுக்கு உங்கள் கையெழுத்து தேவை என்று கூறியபடி அவைகளை எடுத்து மேஜை மீது பரத்தினார். பிறகு சுற்றும் முற்றும் பார்த்தார். யாரும் அருகில் தெரியவில்லை. நரேந்திரனோ வேறு யாரோ உங்களிடம் கையெழுத்து வாங்க ஏதாவது கடிதங்கள் கொண்டு வந்தால் அவைகள் நன்றாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடணும். அவசரப்படக்கூடாது. சந்தேகம் ஏற்பட்டால் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல ஒரு தனி வக்கீலை ஏற்பாடு செய்து தருகிறேன். அதுதான் முறை. அவரது ஆலோசனையை அவ்வப்பொழுது கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நீங்களும் கருணாகரன் விட்டு போன வியாபாரத்திலே ஒரு முக்கிய பங்குதாரர். வீட்டோடு இப்படி கட்டுண்டு இருக்காது. அலுவலகத்தையும் தொழிற்சாலையையும் மேற்பார்வையிட வந்து போவது நல்லது. அங்கே நடக்கும் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இப்பொழுது உங்களது அந்தரங்க காரியதரிசி என்றார். நரேந்திரனுக்கு யார் உதவுறாங்க? சட்டென்று கேட்டாள். ஏற்கனவே இருக்கும் காரியதரிசி தனது பணியை தொடர்கிறார். மேலும் நரேந்திரன் பம்பாயில் உள்ள நிறுவனத்தின் தலைவர். மாதத்தில் பெரும் பகுதியை அவர் அங்கேயே கழிக்க நேரிடும் என்றார். அவள் புரிந்து கொண்டு கையெழுத்து போடும் அளவு ஒவ்வொரு கடிதத்தையும் வாசித்து காட்டி விளக்கினார். வீட்டிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். ஆட்களை அவர்கள் போக்கில் விடக்கூடாது என்று எச்சரித்துவிட்டு அவள் வரவழைத்து கொடுத்த காஃபியை பருகிவிட்டு வெளியேறினார். அப்பொழுதுதான் அவள் மனதில் அந்த எண்ணமும் துணிவும் திடீரென உருவெடுத்தன. பழனியை அழைத்தாள். வீட்டில் உள்ள வேலையாட்கள் அத்தனை பேரையும் நான் முன்னறைக்கு வரச் சொன்னதாக கூப்பிடு, உத்தரவு போட்டாள். யாரும் அதை எதிர்பார்க்கவில்லை. வீணா அம்மா துக்கத்தில் மூழ்கி கிடக்கிறார். மேலும் அடிமட்டத்திலிருந்து வந்தவர். பங்களா வாழ்க்கையை பற்றி என்ன தெரியும் என்ற கணிப்பு அவர்களுக்கு. வேலைக்காரி வள்ளியிலிருந்து தோட்டக்காரர் கனகதுரை வரை தங்கள் போக்குப்படி வீட்டில் அமளி செய்து கொண்டிருந்தனர். சமையலறை சங்கரனின் குரல் வீட்டை கிடுகிடுக்க வைத்திருந்தது. பழனி கொண்டு வந்து தந்த சாப்பாட்டை அவள் இதுவரை தனது அறையிலேயே சாப்பிட்டு கொண்டு கைதி போல காலத்தை ஓட்டி கொண்டிருந்தாள். தொடர்ந்து இப்படியே விட்டுவிடக்கூடாது என்ற பிடிவாதம் மனதில் புயலாக புரண்டது.
சமையல்காரர் சங்கரன், அவரது எடுபடியாள் ஏகாம்பரம், பழனி உள்பட அந்த வீட்டில் 7 பேர் வேலை பார்த்தனர். அனைவரும் அவள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு முன்னறையில் வந்து கை கட்டி நின்றனர். வீணா தன் குரலை கடுமையாக்கி கொண்டாள். ஐயாவின் மறைவுக்கு பிறகு இந்த வீட்டை கவனிக்கும் பொறுப்பு என்னுடையதாகிவிட்டது. இங்கே வேலை பார்க்க பிரியமில்லாதவர்கள் அதோ தெரியும் அந்த நோட்டு புத்தகத்தில் பெயரை எழுதி கையெழுத்து போட்டுவிட்டு போகலாம். அவர்களுக்கு சேர வேண்டிய தொகை, சலுகைகள் எல்லாம் உரியபடி கொடுக்கப்படும். தொடர்ந்து இங்கே வேலை செய்ய விருப்பம் இருக்கிறவர்கள் என் உத்தரவுக்கு கட்டுப்பட்டால்தான் தொடர்ந்து வேலை பார்க்க இயலும். என்ன சொல்றீங்க? சிறிது அதட்டலாக கேட்டாள். சாது போல தெரிந்த வீணா இப்படி சீறி எழுவாள் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒருவர் முகத்தை மற்றவர் பார்த்து எச்சில் விழுங்கிக் கொண்டனர். கார் ஓட்டுநர் தான் துணிவுடன் பேசினார். வேலையை விட்டுட்டு போகணும் என்கிற எண்ணம் ஏதும் எங்களுக்கு இல்லை அம்மா. கூடியவரை எங்கள் மீது ஏதும் தவறு ஏற்படாது நடந்துக்க முயலுகிறோம். தப்பு ஏதாச்சும் செய்திருந்தால் அம்மா மன்னிக்கணும் என்றான் பணிவான குரலில். யாரும் தப்பு செய்யவில்லை. இனி எப்படி இந்த வீட்டில் நடந்துக்கணும்னுங்கிறத சொல்லவும் உங்கள் விருப்பு வெறுப்பை தெரிஞ்சுக்கவும் தான் கூப்பிட்டேன். நீங்கெல்லாம் போகலாம் உத்தரவிட்டாள். அவர்கள் எல்லோரும் அப்பால் போனதும் உள் எழுந்த சிரிப்பை அடக்கி கொண்டு கையால் வாயை பொத்தியபடி மிகவும் தாழ்மையுடன் அருகில் வந்து குனிந்து அவளுக்கு மட்டும் கேட்கும் வகையில் சொன்னான். ஒரே பேச்சில் இவர்கள் கொட்டத்தை அடக்கிட்டீங்க அம்மா. ராணி போல உட்கார்ந்துட்டு நீங்கள் பேசியதை கேட்டு எல்லோரும் அசந்துட்டானுங்க. இனி யாரும் வாழ ஆட்ட மாட்டாங்க. இதே போல பழனி சொல்லி முடிக்கும் முன் வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. டக் டக் என்று காலடி ஒலி செய்ய மிடுக்காக முன்னறைக்குள் நுழைந்த நரேந்திரனின் பின்னால் முகத்தில் அதிகப்படியான ஒப்பனையுடன் மேக்ஸி அணிந்த ஒரு இளம் பெண் சுவாதீனமாக வந்தாள். குப்பென்று அறை முழுவதும் வெளிநாட்டு சென்டின் மணம் பரவியது. யார் இவள் என்று வீணா வியப்புடன் அவளை நிமிர்ந்து பார்த்தாள். சுகந்தி, அப்படி உட்கார், உன்னை என் சித்திக்கு அறிமுகப்படுத்த வேணும் என்று ஏளனமாக கூறியபடி இன்னொரு இருக்கையில் அமர்ந்து கொண்டான் அவன். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.